To NALLAI QUEEN VLOG'S. ஆடி வெள்ளி என்பது அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து நிரந்தரமாக அம்பிகையின் அருள் வீட்டில் நிலைத்திருக்க செய்வதற்காக வேண்டிக் கொள்ளும் திருநாள் ஆகும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை பூஜை செய்து வழிபட்டால் அளவில்லாத நன்மைகளை பெற முடியும். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று ஆடி வெள்ளி வழிபாடு. எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் அம்பிகையை வழிபட முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வழிபாட்டினை செய்தாலும் ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபட்ட பலனை பெற முடியும். வழக்கமாக ஆடி மாதத்தில் நான்கு வெள்ளிக்கிழமைகள் வருவது உண்டு. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகின்றன. ஆடி முதல் வெள்ளி வழிபாடு. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டாம் தேதி ஆடி மாதம் பிறந்த மறுநாளே வருகிறது. இந்த நாளில் அம்பிகையை வீட்டிற்குள் அழைத்து விளக்கு பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு. பெரும்பாலும் கோவில்களில் செய்யும் விளக்கு பூஜையை வீட்டில் உள்ள பெண்கள் சேர்ந்தும் தனியாகவும் விளக்கு பூஜை செய்து வழிபடலாம். விளக்கு பூஜை குத்து விளக்கை பயன்படுத்தி செய்வது மிகவும் சிறப்பானது. குத்து விளக்கில் முப்பெரும் தேவியரும் வாசம் செய்வதாக ஐதீகம். குத்து விளக்கின் மேல் பாகமான எண்ணெய் ஊற்றி திரியிடும் பகுதியில் சிவபெருமானும், நடுவில் உள்ள தண்டு பகுதியில் மகாவிஷ்ணுவும், அடியில் உள்ள உள்பகுதியில் பிரம்மதேவரும் தங்களின் தேவியர்களுடன் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் குத்து விளக்கை பயன்படுத்தி பூஜை செய்வதால் முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். விளக்கு பூஜை செய்யும் முறையை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன்.